الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி ஒரு சில சிந்தனைகளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டிய சில தேவைகள் இருக்கின்றது. ஏன்னா ஒரு சில முஸ்லிம்கள் ஒரு சில விடயங்களை தப்பாக நினைத்திருக்கிறார்கள். அந்த சிந்தனைகளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் இருக்கக்கூடிய சஃபருடைய மாதம், இந்த மாதத்தை பற்றி இருக்கக்கூடிய சிந்தனைகளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டிய சில தேவைகள் இருக்கிறது. ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது சஃபருடைய மாதத்தை அன்றைய காலத்தில் அரபியர்கள் ஒரு சிலர் வந்து அந்த மாதம் தீமைகள் நிறைந்த மாதம் என்பதாகவே அவர்கள் ஒரு சிலர் குறிப்பிட்டார்கள். இன்னும் ஒரு சிலர் அவை அந்த மாதம் வந்து நன்மைகளை நிறைந்த மாதம் என்பதாக கூறினார்கள். எனவே இந்த இரண்டு கருத்துகளும் தப்பான கருத்துகள். ஏனென்றால் சஃப மாதத்தை பொறுத்த மட்டும் அது ஒரு காலம், அது ஏனைய காலங்களை போன்று ஒரு காலம்தான். அதில் அதுக்கு நன்மை நலவை செய்யக்கூடிய தன்மை அந்த ஆற்றலோ அல்லது வந்து தீமை செய்யக்கூடிய ஆற்றலோ அதுக்கு கிடையாது. எனவே அப்படி நினைப்பது இஸ்லாத்திய அடிப்படையில் தப்பானது. எனவே மாதத்தில் அது நலவுகள், அது அந்த மாதத்தால் நலவுகளை கொடுக்கவும் முடியாது, தீமையும் கொடுக்கவும் முடியாது. எனவே சஃபருடைய மாதத்தில் இன்றைக்கு அதிகமான முஸ்லிம்கள் நினைத்திருக்கிறார்கள், சஃபருடைய மாதத்தில் அதாவது ஏதாவது காரியங்கள் நாம் செய்வதாக இருந்தால் அது எங்களுக்கு தீமையை கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்லி, இது தப்பான கருத்து, எங்களுக்கு ஈமானில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கருத்து என்பதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த கருத்துக்களை நாம் திருத்தி எங்களுடைய வாழ்க்கையை நாம் சரிவர ஈமானின் அடிப்படையில் நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.